வழக்கமான கார குழம்புக்கு மாற்றாக அப்பளம் பயன்படுத்தி சுவையான கார குழம்பு ஒன்றினை வீட்டிலேயே மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். அப்பளம் 10 சின்ன வெங்காயம் 100கி தக்காளி 2 பூண்டு 20 பல் புளி எலுமிச்சை அளவு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் வரமிளகாய் 5 சாம்பார் பொடி 2 ஸ்பூன் கடுகு 1 ஸ்பூன் வெந்தயம் 2 ஸ்பூன் கறிவேப்பிலை 1 கொத்து மஞ்சள் பொடி ½ ஸ்பூன் பெருங்காயம் ½ ஸ்பூன் வெல்லம் சிறு துண்டு உப்பு எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட சின்ன வெங்காயம் தக்காளியை நன்கு சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். அதே நேரம் புளியை கரைத்து புளி கரைசல் தயார் செய்யவும். பின் கடாய் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் போதுமான அளவு எண்ணெயுடன் அப்பளம் சேர்த்து பொரித்து எடுத்துக்கொள்ளவும். பின் இதே கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் மட்டும் வைத்து அதில் கடுகு, கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய், வெந்தயம் சேர்த்து தாளிக்கவும். தொடர்ந்து பூண்டு, வெங்காயம் சேர்த்து நன்கு வதக்கிக் கொள்ளவும். வெங்காயம் பொன்னிறமாக மாறியதும் இதில் நறுக்கிய தக்காளி சேர்த்து மசியும் வரை நன்கு வதக்கிக் கொள்ளவும். பின் இதனுடன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, சாம்பார் பொடி, பெருங்காயம் உள்ளிட்ட மசாலா பொருட்களை சேர்த்து மசாலா வாசம் நீங்கும் வரை மிதமான சூட்டில் வதக்கிக் கொள்ளவும். பின் இதனுடன் வெல்லத்தை இடித்து சேர்த்து கிளறவும். தொடர்ந்து புளி கரைசலையும் சேர்த்து 5 முதல் 7 வரை நிமிடங்களுக்கு கொதிக்க வைக்கவும். இதனிடையே பொரித்த அப்பளை நொறுக்கி குழம்பில் சேர்த்து கிளறி அடுப்பில் இருந்து இறக்கிவிடவும். இதனிடையே மற்றொரு கடாய் ஒன்றில் சிறிதளவு எண்ணெயுடன் கடுகு, கறிவேப்பிலை, பெருங்காயம், காய்ந்த மிளகாய் சேர்த்து தாளித்து தயாராக உள்ள குழம்பில் சேர்த்து கிளறிவிட சுவையான அப்பள குழம்பு ரெடி.